மாறன் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் மாட்டுக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து புடவை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அப்பாவும் பொண்ணும். அப்பான்னு பார்த்தா அந்த ஸ்டேஷனில் வந்து யாருமே இல்லை. வீரா மட்டும் போயிட்டு புடவையெல்லாம் எடுத்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. புடவையெல்லாம் நல்லா இருக்குது, இது என்ன புடவுமா, இது பியூர் பட்டா இல்லை சில்க்கு பட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு புரியுது, ஆனால் எனக்கு தெரியாதே, நான் எடுத்து போடுறேன், நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். என்னம்மா எந்த பட்டுன்னு சொன்னாதாம்மா அது உழைக்குமா உழைக்காதான்னு தெரியும். நீ மட்டும் இப்படி பண்ணிகிட்டு இருக்க. இல்லையா, நான் வந்து அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இங்கே யாருமே இல்லைங்கிறனால தான் உங்களை வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து யாரும் இல்லையான்னு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. மாறன் வந்துடுறாங்க. தம்பி நீங்கள் ராமச்சந்திரனோட பையன் தானே? ஆமாங்கய்யா, இவங்க அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், இவங்களுக்கு ஒரு இதுவும் தெரியாது, ஓரமாக போய் நில்லு. உன் வேலை என்ன? அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க இல்லை அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கனா ஆளை கூப்பிட்டு விட்டுறது, சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புடவையும் எடுத்து எடுத்து போடுறாங்க. இது என்ன புடவை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராஜஸ்தான்லேருந்து குஜராத்லேருந்து எல்லா வகையான பட்டு புடவையும் நம்ம ஊரில் வந்து இருக்கியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் எல்லாமே வந்து ஸ்டாக்காக வந்து இருக்குது. இது ஒன்றும் வந்து காஞ்சி பட்டு கிடையாது, இது ஒரு பட்டு தான். ஆனால் 100 வருஷம் ஆனாலும் இந்த பட்டுக்கு ஒரு பாரம்பரியமே இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு பட்டு புடவையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வீரா வந்து தூரத்துலேருந்து ரசிக்கிறாங்க. ஓ, தொழில் மேலே இவ்வளோ பக்தி இருக்கா, இவ்வளோ விஷயமும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க, இதெல்லாம் வந்து ஈஸியாக யாருக்கும் வந்துடாதே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா, தம்பி சூப்பராக சொல்கிறீங்க, ஆனால் இது காஞ்சிப்பட்டு இல்லைங்கிறீங்க, காஞ்சிப்பட்ட ஒரு இதை கொடுங்களேன், அப்போ தானே கம்பேரிசன் பண்ணும்போது எது நல்லா இருக்குன்னு எங்களால் ஃபீல் பண்ண முடியும், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி இது காஞ்சிப்பட்டு, இது காஞ்சிப்பட்டு இல்லை, ஆனால் மற்ற கடையிலலாம் இது காஞ்சிப்பட்டுன்னு சொல்லி விற்றுருவாங்க, நம்ம கடையில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னோன்னே இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படிமா தெரியும், கண்ணாடி முன்னாடி வச்சு பாருங்கன்னு சொன்னோன்னே ரொம்ப அட்ராக்டிவாக ஆரஞ்சு கலரும் க்ரீன் கலர் பார்டர் வச்சு ஒரு புடவை வந்து கொடுக்குறாங்க. அந்த அம்மா வந்து வச்சு பார்க்குறாங்க. வச்சு பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, எதுக்காக வந்து எடுக்கிறீங்க? காலேஜ் ஃபங்க்ஷனுக்காக. இந்த வாட்டி ட்ரெடிஷ்னலாக தானப்பா எல்லாரும் புடவை வந்து கட்டுறாங்க, இந்த புடவையை கட்டிட்டு போனால் நிச்சயம் உங்கள் பொண்ணு வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. காலேஜுக்குன்னு சொல்கிறனால இருங்க வேற ஒரு டிசைன்லலாம் காட்டுறேன்னு சொல்லி, ஏ தள்ளி நில்லு, வேலைக்கு மட்டும் வந்தால் மட்டும் பத்தாது, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 4-5 புடவை வந்து எடுத்து எடுத்து காட்டுறாங்க. அவங்க ஒரு புடவை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க, ஆனால் 3 புடவை எடுத்துட்டாங்க. என்ன தம்பி ஒரு புடவை எடுக்கலான்னு வந்தால் 3 புடவை எடுக்க வச்சுட்டேன். ஐயா யாருக்கு செய்கிறீங்க? எல்லாம் உங்கள் பொண்ணுக்கு தானே செய்கிறீங்க, உங்கள் பொண்ணு ரொம்ப நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சி தம்பி, இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை வந்து கூப்பிட்றாங்க. பில்லிங் செக்ஷன்லேருந்து சாருக்கு எக்ஸ்ட்ரா 10% வந்து போட்டு கொடு சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி தம்பி ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தால் மட்டும் பத்தாது வீரா மேடம், நீங்கள் கொஞ்சம் புத்திசாலியாகவும் இருக்கணும் சரிங்களா. வந்துட்டாங்களாம் அசிஸ்டன்ட் மேனேஜர். ஏ தம்பி அங்கே புடவை எல்லாம் கலைஞ்சிருக்கு, எல்லாத்தையும் வந்து மடித்து வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் மாதம் வந்து கிளம்புறாங்க. வீரா வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க லிஸ்ட்டு வந்து கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு வந்து சமையல் கான்ட்ராக்டர் வந்து வந்திருக்காங்க.
எத்தனை பேருக்கு வந்து சமைக்க போகிறீங்கன்னு கேட்டதுக்கு ஒரு 1000 பேருக்கு. என்னது 1000 பேருக்கா அப்படின்னு சொல்லி மூக்கு மேலே விரல வைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயலட்சுமி, அதாவது பாண்டியனோட அம்மாவும் கண்மணியும். எதுக்கு நீ இம்புட்டு பேருக்கு வந்து சமைக்கிற, இதெல்லாம் ரொம்ப அதிகமாக, நம்மளால் முடியுமா? நம்மளால் முடியும்னு சொல்லி வாக்குறுதி வந்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இப்படியெல்லாம் மாற்றி மாற்றிலாம் பேசக்கூடாது. அம்மா கொஞ்சம் நேரம் அமைதியாரு, எவ்வளோ பேருக்கு சமைக்கிறோம், என்ன லிஸ்ட்டு, எவ்வளோ ரூபா வேணும்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா வந்து போட்டிருக்குமா, இதுவே நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், என்னது 3 லட்சமா அப்படின்னு சொல்லி வாயை பொளக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாண்டியனோட அம்மா ஜெயலட்சுமி. கண்மணியும் அதே மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நீ எல்லாத்தையும் தலையில் தூக்கி போட்டுக்கிற, யாரும் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுதான் அப்படின்னு சொன்னோன்னே, சரியா நாளைக்கு வந்து அட்வான்ஸ் வந்து வாங்கிக்கோங்க சரிங்களா, சிறப்பாக வந்து செஞ்சு கொடுத்துருங்க, இதுக்கு மேலே கம்மி பண்ண முடியாதான்னு கண்மணியும் அந்த இடத்துல அவங்க அம்மாவும் கேட்குறாங்க. இதுவே மற்றவங்களுக்காக இருந்தால் 3.5 போட்டிருக்கேன், ஆள் கூலியிலேருந்து எல்லாம் கரெக்டாக தாம்மா போட்டிருக்கேன், எனக்கும் பெருசாக இதில் கையிலலாம் நிற்க போகிறதில்ல, ஏதோ நம்ம குடும்பம் கஷ்டம் வேறப்படுறீங்க எல்லாமே தெரியும், அதனால தான் இந்த ரேட்டை வந்து கோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே கம்மி பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. சரிங்க சிறப்பாக வந்து செஞ்சு கொடுத்துருங்க, நாளை காலையில் வந்து அட்வான்ஸ் வாங்கிக்கோங்கன்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் நான் கல்யாணத்தையே வந்து 3 லட்ச ரூபாக்குள்ளே முடிக்கலான்னு பார்த்தா சீரு அடுத்தது நகை நட்டுன்னு ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்கே, எல்லாத்தையும் நீ எப்படி சமாளிக்க போகிற, வாக்குறுதி கொடுத்தாச்சே, உனக்கு கண்மணி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க வீரா, எல்லாம் உன் இஷ்டத்துக்கு தான் செய்வியா, எனக்கு கடன் பட்டு நீ வாழ்க்கை ஃபுல்லாக கடனே வந்து அடைச்சிக்கிட்டு இருக்க போறியா, கிட்டத்தட்ட நீ பண்ணுற பட்ஜெட்லாம் பார்த்தா 20 லட்சத்துக்கு மேலே இருக்குது, என்னமோ நீ மாதத்துக்கு வந்து 10 லட்சம் சம்பாதிக்கிற மாதிரி இம்பிட்டு வந்து பில்லு போட்டுக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டில் எனக்கு அப்புறம் நீ இருக்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம குட்டி பாப்பா தங்கச்சி இருக்கா, அப்படி இருக்கும்போது எனக்கே எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவியா அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து கேட்குறாங்க. உனக்கு சொன்னால் புரியாதுக்கா, நம்மளோட கௌரவம்க்கா, கௌரவத்துக்காக என்ன வேணாலும் செய்யலான் இருக்கியா, கொஞ்சமாவது புரிஞ்சுக்க, அண்ணன் இருந்திருந்தா அப்படியே விட்டுருமா, உன்னை இழுத்து போட்டு 5 லட்சத்துக்கு சாப்பாடு வந்து செஞ்சிருக்குமா செஞ்சிருக்காதா, அண்ணன் இருந்தா வேற, நீ இருக்கிறது வேற, சரியா, நமக்கு இப்போ எக்ஸ்ட்ரா இன்கமே கிடையாது, அதான் நான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சந்தோஷமா சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போனாங்க. காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. வீரா மாட்டுக்கும் வந்து அட்வான்ஸ் வந்து 20,000 ரூபாய் பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க அவங்க அம்மா கிட்ட. ஏய் கல்யாணத்தையே நான் 3 லட்ச ரூபாக்குள்ளே முடிக்கலான்னு இருக்கேன்டி, நீ என்னடி சீரு நகை நட்டெல்லாம் பார்த்தா 10 லட்ச ரூபாய்க்கு மேலே எடுக்கணும் மாதிரி இருக்குது, 10 லட்ச ரூபாய்க்கு எடுத்தால் கூட 15 பவுன் வரதே பெரிய விஷயம், இது வேற கழுத்து நிறைய வேற நீ போடுறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கியே, நம்மள்ட்ட ஏதிரி காசு, நான் பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு அட்வான்ஸ் வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பக்கம் பாண்டியன் அந்த ஆட்டோ ஓட்டுவாங்கள்ல அந்த ஸ்டாண்ட்லேருந்து 2 பேரும் வந்திருக்காங்க. அந்த இடத்துல கையில் மஞ்சப்பையில் வந்து பணம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் எவ்வளோ பணம் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த இடத்துல அவங்க வந்து மஞ்சப்பையில் எடுத்துகிட்டு வராங்க. ஏமா பாண்டியன் இல்லாத இடத்த எங்களுக்கே நினச்சி கூட பார்க்க முடியல, எங்களுக்குன்னு ஆட்டோ ஸ்டாண்டுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டதே பாண்டியன் தான். நம்மக்கிட்ட இருக்கிறப்ப மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யணும், அதுவே வந்து எப்படி உதவி செய்யணும்னா உண்டியல் வந்து வச்சுருப்போம். தன்னால் முடிஞ்ச காரியத்தை வந்து உண்டியல் வந்து மாதம் மாதம் போட்டுக்கிட்டே இருப்போம். போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், யாருக்காவது ஒருத்தருக்கு பணம் தேவைன்னா ஒருத்தர் வந்து ஒட்டுமொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு அவங்க செலவு பண்ணுவாங்க. அப்படியே வந்து வச்சுக்கிட்டே இருக்கனால நம்ம யார்ட்டையுமே வந்து வட்டி பணம் வாங்க வேணாம்னு சொல்லி எல்லாட்டையும் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து காரியத்தெல்லாம் வந்து பாண்டியன் வந்து செஞ்சுருக்காப்புல. அந்த பணத்தை தான் இந்த வாட்டி நீங்கள் கஷ்டப்படுறீங்க, கண்மணிக்கு வேற கல்யாணம் வச்சுருக்கீங்க, அதுவும் பெரிய இடத்த சம்மந்தம் வந்து பிடிச்சிருக்கீங்க, இதில் எவ்வளோ பணம் இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் உண்டியலில் உடச்ச பணம் இவ்வளோ தான் சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 லட்ச ரூபா இருக்கும் போல இருக்குது. அந்த அளவு தான் மஞ்சப்பை ஃபுல்லாக பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நீங்கள் வச்சுக்கோங்கம்மா, வச்சுக்கிட்டு என்ன முடியுமோ அதை பார்த்துக்கோங்க, வேறு எதுவும் உதவி வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம முன்னாடி இந்த கல்யாணத்தையே வந்து சீர சிறப்புமாக செம்மையாக வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஆட்டோ டிரைவர்லாம் சரிண்ணா நீங்கள் வராமல் எப்படி ஃபேமிலியோடு வந்துடுங்க, நீங்கள் வந்தீங்கனாலே எங்கள் அண்ணன் வந்த மாதிரி தானே, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் கடந்து போயிடுறாங்க. கடைசி தங்கச்சி வந்து நைட்டு தன்னந்தனியாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏற்கனவே வந்து ஒரு பையனால் வந்து தொந்தரவாலாம் இருக்காங்க போல இருக்குது. அதாவது என்னை லவ் பண்ணு லவ் பண்ணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் எங்கள் அண்ணன் இருந்தப்ப செருப்பால் அடிச்சார்லடா, இப்போ திருப்பியும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கேன். ஏய் நான் அப்படி தாண்டி பண்ணுவேன், போன வாட்டி உன் அண்ணன் வந்து இருந்தான், இந்த வாட்டி யார் இருக்கா உன்னை காப்பாற்ற, எனக்கு தெரியும், எனக்கு நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து உச்சக்கட்ட கோவம் அடைஞ்சிடுறாங்க அந்த இடத்துல. பவித்ராங்கிற வீராவோட தங்கச்சி கீழே வந்து தள்ளி விட்டாங்க. அந்த பையன் வந்து கடுப்பாயிட்டாங்க. எனக்கு கிடைக்காத நீ யாருக்குமே கிடைக்கக்கூடாது, இதுதான் என்னோட லட்சியம்னு கேவலமாக முடிவு எடுத்துட்டு கையில் வந்து காய்கறி கட் பண்ணுற பொருளை வந்து எடுத்துடுறாங்க. அப்படியே இது மாதிரி பண்ணலான்னு வரப்ப மாறன் வந்து வயிற்றுல வந்து வாங்கிட்டாங்க. அந்த இடத்துல ரொம்ப எமோஷனலான காட்சியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்த்தா அந்த பொருள் வந்து டம்மி. அதை வந்து கையில் எடுத்து பார்க்குறாங்க. கட்டை விரலால் எடுத்து அந்த கூர்மையாக இருக்கிற பகுதி வந்து அமுக்குறாங்க. அவங்க கை வச்சு அமுக்க அமுக்க அந்த பட்டன் கத்தி வந்து உள்ளே போயிட்டே இருக்கு. டேய் டம்மியாடா, நான் கூட என்னமோ எதோ நினச்சேன்னு சொல்லி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. டேய் நான் ஏரியா பசங்களை கூட்டிகிட்டு வந்து உன்னை என்ன செய்வேன் தெரியுமா? டேய் பார்த்துக்க, இது என் குடும்பம், என் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைனா நான் இருக்கேன்டா, என்ன ஆள் இல்லைன்னு நினச்சியான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அந்த இடத்துல திட்டிட்டு அப்படியே வா உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யார் முதல்ல என்ன ட்ராப் பண்ணுறதுக்கு, என்ன ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா மட்டும் வேக வேகமாக வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. பைய தூக்கி விட்டேறிறாங்க. என்னடி ஆச்சுன்னு சொன்னோன்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. முன்ன ஜெயலட்சுமி வந்து சந்தோஷம் தான் படுறாங்க. ஏ அந்த தம்பி நல்லா தான்டா காப்பாற்றிருக்கு, இதுவே வந்து ஒரிஜினலாக இருந்தால் என்ன ஆயிருக்கும், போய் சேர்ந்துருப்பான், என்ன பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கானா அவன் யார், இது மாதிரிலாம் நல்லவனா வேஷம் போட்டுட்டு இருந்தானா நம்ம என்ன நம்பிடுவோமா அப்படின்னு சொல்லி பவித்ரா வந்து